ஹலோ எவ்ரிஒன், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஒரு பதிவை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ குழந்தைங்களுக்கான நரம்பியல் மற்றும் குழந்தைங்களுக்கான வளர்ச்சி, அதாவது பீடியாட்ரிக் அல்லது சைல்டு நியூராலஜி அல்லது டெவலப்மெண்டல் பீடியாட்ரிக்ஸ் அப்படிங்கிற மெடிக்கல் ஃபீல்டில் நாங்கள் ரொம்ப காமனாக பண்ணக்கூடிய ஒரு டெஸ்ட், ஒரு சோதனை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக் டெஸ்ட் அல்லது மரபணு சோதனை. ஸோ இன்னைக்கு அந்த ஜெனட்டிக் டெஸ்ட் அல்லது மரபணு சோதனைனா என்ன, அதை பற்றி ஒரு பேரண்ட்டுக்கு என்னென்ன மாதிரி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ பொதுவாக நான் எவ்வளவோ பேஷண்ட்ஸ் பார்த்துருக்கேன். ஸோ ஒரு நரம்பியல் ப்ராப்ளமோ இல்லை டெவலப்மெண்ட் டிலே அப்படிங்கிற ப்ராப்ளத்தோட வருவாங்க, இல்லை ஃபிட்ஸ் வருது அப்படிங்கிற ப்ராப்ளத்தோட வருவாங்க. நாங்கள் காமனாக பண்ணக்கூடிய ஒரு ஸ்கேன், ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன், ஒரு இஇஜி அல்லது பிளட் டெஸ்ட், மெட்டபாலிக் டெஸ்ட், இந்த மாதிரி யார் யாருக்கு என்னென்ன டெஸ்ட் தேவையோ அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணியிருப்போம். அந்த டெஸ்டோட எண்டில் எங்களுக்கு ஒரு மரபணு ப்ராப்ளமாக இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் வந்துச்சுன்னா மரபணு டெஸ்ட் நாங்கள் ஆர்டர் பண்ணுவோம். ஸோ காமனாக நான் பேரண்ட்ஸ்கிட்ட வந்து அடுத்த டெஸ்ட் மரபணு டெஸ்ட் தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன்னா அவங்க இம்மிடியட்டாக என்கிட்ட கேட்குற கேள்வி என்னன்னா, அப்படின்னா என்ன சார் மரபணுனா என்ன, மரபணு டெஸ்ட்னா என்ன? ஏன்னா as a common man, as a layman, ஒரு பொதுமக்களாக இதை பற்றி அவ்வளோ அவேர்னஸ் இருக்காது. ஸோ அதை பற்றி தான் இன்னைக்கு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ மரபணு டெஸ்ட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மரபணுனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை பற்றி இன்னைக்கு இந்த ஸ்லைட் வீடியோவில் பார்ப்போம். ஸோ இது வந்து நம்ம பாடியில் உள்ள மரபணுவோட அமைப்பு. ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பொதுவாக பயாலஜி படித்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஹியூமன் பாடியில் உள்ள எல்லா ஆர்கன்ஸ், எல்லா உறுப்புகளுமே செல்கள்னால ஆனது. ஸோ செல் அப்படிங்கிறது இப்படி தான் இருக்கும். ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் நியூக்ளியஸ் அப்படிங்கிற ஒரு பார்ட் இருக்கும். அந்த நியூக்ளியஸ்க்குள்ளே இருக்கக்கூடிய பார்ட்டுக்கு பேர் தான் குரோமோசோம். நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நார்மலாக ஹியூமன் பீயிங்ஸில் அல்லது மனிதர்களில் 46 + XY அப்படிங்கிற குரோமோசோம் மேல்ஸுக்கும் 46 XX அப்படின்னு சொல்லக்கூடிய குரோமோசோம் ஃபீமேல்ஸுக்கும் இருக்கும். 46ங்கிறது 23 23 பேர் டபுள் செட்டாக இருக்கும். ஸோ இதான் ஒரு குரோமோசோமோட அமைப்பு. ஸோ இப்போ ஒரு குரோமோசோம் எப்படி உருவாயிருக்கும்னா, குரோமோசோம்ங்கிறது பல ஜீன்களால் கூட்டமைப்பு தான் ஒரு குரோமோசோம். ஸோ பல ஜீன்ஸ் சேர்ந்த ஒரு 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 அமைப்பு தான் குரோமோசோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வீடு இருக்குன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு வீட்டில் ஒரு 1 லட்சம் செங்கல் ஒரு ஒரு மாளிகையில் இருக்குன்னா ஒரு குரோமோசோமில் 1 லட்சம் ஜீன் இருக்கிற மாதிரி அர்த்தம். ஸோ ஒவ்வொரு ஜீன், இதுதான் குரோமோசோம். அதில் ஒரு சின்ன ஒரு பகுதி தான் ஜீன். ஸோ ஜீன் எதனால ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்ஏ அப்படிங்கிற மூலக்கூறுனால ஆனது. நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க டிஎன்ஏ. அது இந்த லேடர் அமைப்பில் இருக்கும், இந்த ஏணி மாதிரி இருக்கும். பேசிக்காக இதெல்லாம் ஒரு கெமிக்கல்ஸ். ஸோ இப்போ இந்த ஜீனோட வேலை என்னன்னா, நம்ம பாடியை செயல்பட வைக்கக்கூடிய பல வகையான புரோட்டீன்ஸ் அல்லது என்சைம் அல்லது புரதச்சத்துக்களை உருவாக்கக்கூடிய அந்த மூலக்கூறுக்கு பேர் தான் டிஎன்ஏ அல்லது ஜீன். அதில் தான் அந்த புரோட்டீனோட கோடிங் இன்ஃபர்மேஷன் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம வந்து ஒரு சாஃப்ட்வேர் கம்ப்யூட்டரில் சாஃப்ட்வேர் கிரியேட் பண்ணுறோம். ஸோ இந்த கோடு பண்ணால் அது இந்த ஆக்ஷனை பண்ணணும் அப்படிங்கிறது தான் கோடிங் ஒரு சிம்பிள் லாங்குவேஜில். அதே மாதிரி இந்த ஜீன் இந்த புரோட்டீனை உருவாக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் திருப்பி எல்லாரும் பார்த்துக்கோங்க, செல்லுக்குள்ள குரோமோசோம் 46 + 2 செக்ஸ் குரோமோசோம்ஸ். ஒவ்வொரு குரோமோசோமுக்கும் பல வகையான ஜீன்ஸ் உள்ளே இருக்கும். அந்த ஜீனில் டிஎன்ஏ. ஸோ இதுக்கு பேர் தான் ஒரு பேசிக் அமைப்பு. ஸோ நம்ம ஹியூமன் பாடியில் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30,000லேருந்து 33,000 ஜீன்ஸ் இருக்கு ஒவ்வொரு செல்லுக்குள்ளும். அது பிரெயினாக இருந்தாலும் சரி, liver, kidney, heart, skin, eyes, எல்லா ஆர்கன்ஸ்லையுமே ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் 33,000 ஜீன்ஸ் இருக்கு. ஸோ இப்போ ஒரு கரு உருவாகும் போது, இங்கிலீஷில் ஜைகோட்டுன்னு சொல்லுவோம், தமிழில் கருன்னு சொல்லலாம். ஃபாதர்டேந்து விந்தணு ஸ்பெர்மும், மதர்டேந்து ஓவம் அந்த எக் கருமுட்டையும் வரும். இந்த ரெண்டுலையும் half half sets of chromosomes இருக்கும். அது ரெண்டும் ஃபியூஸ் ஆகும்போது சில சமயத்துல சில மாற்றங்கள் ஏற்படலாம். மாற்றங்கள் மூணு டைப்பான மாற்றங்கள் ஏற்படும். முதல் டைப்பான மாற்றம் வந்து அந்த மாற்றம் ஏற்பட்டாலும் அதனால எந்த விளைவும் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வீட்டில் நிறைய செங்கல் இருக்கு, ஒரு செங்கலை நாங்கள் உருகிட்டோம் அப்படின்னா கூட அந்த வீடோட ஸ்ட்ரக்சரோ அமைப்போ மாறலை அப்படிங்கிறது பேரு மாற்றம் இருந்தாலும் அதோட விளைவு இல்லை. அதுக்கு பேரு நான் பேத்தோஜெனிக் அல்லது நான் காசேட்டிவ் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது, ஒரு மாற்றம் ஏற்பட்டுருச்சு, அந்த மாற்றத்தினால நல்ல விளைவுகள், சம்டைம்ஸ் நல்ல விளைவுகள் வர ஜீன்ஸ் மாற்றமும் இருக்கு. மூணாவது, ஒரு மாற்றம் ஏற்பட்டுருச்சு, அந்த மாற்றத்தினால கெட்ட விளைவுகள் அல்லது பேட் ரிசல்ட் அல்லது நம்ம டிசையர் பண்ணாத ரிசல்ட்ஸ், அதாவது நான் டிசைரபிள் ரிசல்ட்ஸ் அப்படி வரலாம். அதுக்கு பேரு பேத்தோஜெனிக். பேத்தோஜெனிக்னா ஒரு டிசீஸ் அல்லது ஒரு டிசார்டர் அல்லது ஒரு நோய் உண்டாக்கக்கூடிய மரபணு மாற்றம். ஸோ இந்த மரபணு மாற்றத்துக்கு இங்கிலீஷ்ல வச்சிருக்க டேர்ம், சயின்டிபிக் டேர்ம் பேர் வந்து மியூட்டேஷன். ஸோ இப்போ இந்த மியூட்டேஷன் ஏதாச்சும் ஒரு ஜீன்ல ஏற்பட்டிருக்குமா அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய டெஸ்ட்டுக்கு பேர் தான் மரபணு சோதனை, Genetic test. So இப்போ மியூட்டேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பல கேட்டகரியில் ஏற்படலாம். குரோமோசோம் லெவல்ல ஏற்படலாம், அதாவது குரோமோசோம் நம்பர்ல ஏற்படலாம், குரோமோசோமோட அமைப்புல ஏற்படலாம், அல்லது ஒரு ஜீனே டெலிட் ஆயிருக்கலாம், அல்லது ஒரு ஜீனுக்குள்ள உள்ள டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர்ஸ் சேஞ்சஸ் வந்திருக்கலாம். ஸோ பல வகையான லெவல்ஸ்ல உங்களுக்கு மரபணு மாற்றங்கள் ஏற்படலாம். ஸோ ஜெனட்டிக் டெஸ்ட்டுங்கிறது ஒரு சிங்கிள் டெஸ்ட் கிடையாது, அதுல பல கேட்டகரி இருக்கு. பொதுவாக பண்ணக்கூடிய டெஸ்டோட நேம்ஸை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்களுக்கு அந்த அளவுக்கு டீடைல் தேவையில்லை, ஏன்னா உங்க சைல்டுக்கு அவங்க சஸ்பெக்ட் பண்ற டிசார்டரை பொறுத்து ஆர்டர் பண்ணுவாங்க டாக்டர். பட் காமனா பண்ணக்கூடிய டெஸ்ட்டுக்கு பேரு கேரியோடைப். கேரியோடைப்புங்கிற டெஸ்ட் குரோமோசோம் நம்பர்ஸை பத்தி சொல்லக்கூடியது.
அடுத்து பண்ணக்கூடிய டெஸ்ட்டுக்கு பேர் MLPAன்னு சொல்லுவோம். அந்த பொதுவாக அந்த SMA, DMD இந்த மாதிரி மஸ்குலர் ப்ராப்ளம்ஸ்க்கு பொதுவாக பண்ணக்கூடிய டெஸ்ட். அது இல்லாமல் இப்போ நம்ம ரொம்ப காமனாக பண்ணக்கூடிய ஒரு கேட்டகரி ஆஃப் டெஸ்ட்டுக்கு பேர் next generation sequencing. So next generation சீக்வன்சிங்னா it's a very advanced test. அதில் உங்களோட பிளட் சாம்பிள் எடுத்துக்குவாங்க. 3 ml எடுத்தால் போதும். அந்த பிளட் சாம்பிள்லேருந்து டிஎன்ஏவை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவாங்க. அந்த டிஎன்ஏ யூஸ்வலாக ஃப்ரோசன் இதில் இருக்கும். அதை வந்து உங்களுக்கு சீக்வன்சர் மூலம் ஒவ்வொரு செக்ஷன்லையும் இருக்கக்கூடிய டிஎன்ஏல உள்ள நியூக்ளியோடைட், அதாவது ப்ரோ கெமிக்கல் சீக்வன்ஸ் ஆகிட்டே போகும். அந்த சீக்வன்ஸை பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் அல்லது கம்ப்யூட்டர் டெக்னாலஜி மூலம் நார்மலாக ஹியூமன் பீயிங்ஸில் எப்படி இருக்கணுமோ அதோட மேட்ச் பண்ணிகிட்டே வருவாங்க. ஸோ அப்படி மேட்ச் பண்ணும்போது ஏதாச்சும் ஒரு மாற்றம் இருக்கா அப்படிங்கிறத பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் பிக்கப் பண்ணிகிட்டே வரும். So it's a very advanced technology. So இந்த டெக்னாலஜியில் பல வகையான மரபணு மாற்றங்களை இந்த காலத்தில் எங்களால் கண்டுபிடிக்க முடியுது. இப்போ நானே பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டில் ஒரு 15-20 இயர்ஸாக இருக்கேன். ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இது மரபணு ப்ராப்ளம்னு தெரிஞ்சால் கூட என்ன மரபணுன்னு கண்டுபிடிக்கிறதுல ப்ராப்ளம் இருந்துச்சு. பட் இப்போ உள்ள கரண்ட் டெக்னாலஜியில் கிட்டத்தட்ட 90% மரபணு ப்ராப்ளங்களை எக்ஸாக்டாக என்ன ப்ராப்ளங்கிறத ஐடென்டிஃபை பண்ண முடியுது. ஸோ அதுக்கு முன்னாடி அந்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் சீக்வன்ஸில் கேட்டகரிஸை சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் கேட்டகரிக்கு பேர் clinical exome plus mitochondrial gene sequencing. நம்ம பாடியில் மைட்டோகாண்ட்ரியான்னு ஒன்று இருக்கு, அதுவும் சேர்ந்து அனலைஸ் பண்ணுறது. இது ஒரு 7000 ஜீன்ஸ் கிட்ட கவர் ஆகும். ரெண்டாவது உள்ள டெஸ்ட்டுக்கு பேர் ஹோல் எக்ஸோம் சீக்வன்சிங். அதாவது என்டையர் குரோமோசோம், என்டையர் நியூக்ளியஸ்ல அந்த உள்ள கோடிங் புரோட்டீன் ரீஜன்ஸ் உள்ள எக்ஸான்ஸ் ஃபுல்லாக கவர் பண்ணுறது. கிட்டத்தட்ட 90% உங்களுக்கு அதில் கவர் ஆயிரும். இதுலையும் மிஸ் ஆனிச்சுன்னா ultimate test whole genome, 100% ஜீனோமை cover பண்ற மாதிரி உள்ள டெஸ்ட். இந்த 3 டெஸ்ட்ல ஒரு டெஸ்ட் பொதுவாக உங்க டாக்டர்ஸ் ஆர்டர் பண்ணுவாங்க. இந்த அளவுக்கு நீங்க டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ உங்க இண்டிவிஜுவல் கேஸ்ல டாக்டர்ஸ் என்ன ஆர்டர் பண்றாங்களோ அதை பத்தி நீங்க டீட்டெயிலாக கேட்டுக்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு முக்கியமான கொஸ்டினுக்கு வரணும். மரபணு டெஸ்ட் பண்றது மூலம் நமக்கு என்ன அட்வான்டேஜ், பண்றதுனால என்ன யூஸ்? பல வகையான அட்வான்டேஜஸ் இருக்கு. நம்பர் 1, இப்போ நீங்க ஒரு ப்ராப்ளம் இருக்கு, குழந்தைக்கு ஒரு மூளை வளர்ச்சி சரியில்லை, ஒரு ஃபிட்ஸ் வருது, ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்க பல டாக்டர்கிட்ட போயிருப்பீங்க, பல சிஸ்டம் ஆஃப் மெடிசின்ஸ்ல போயிருப்பீங்க, என்ன காரணம்னு ஐடென்டிஃபை ஆயிருக்காது. நீங்க ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலாக மாறி மாறி போயிருப்பீங்க. அங்கே ஒரு புதுசாக ஒரு எம்ஆர்ஐ, ஒரு புதுசாக ஒரு சிடி, இன்னொரு இஇஜி பண்ணு, இந்த டெஸ்ட் பண்ணு, அந்த டெஸ்ட் பண்ணு, உங்க லிஸ்ட் போயிட்டே இருக்கும். ஏன் அது மாதிரி போகுதுன்னா ஒவ்வொரு தடவையும் நமக்கு காஸ் ஐடென்டிஃபை ஆகலை. இப்போ பை சான்ஸ் உங்களுக்கு ஒரு எக்ஸாக்ட் காஸ் ஐடென்டிஃபை ஆனுச்சுன்னா மரபணு டெஸ்ட் மூலம் இந்த தேவையில்லாம எவாலுவேஷனுக்காக அடிக்கடி பண்ணக்கூடிய டெஸ்ட் தேவைப்படாது, ஸ்டாப் ஆகும். ஸோ உங்களுக்கு காஸ்ட் சேவ் ஆகும், அன்னெசரி டெஸ்ட் பண்றதும் சேவ் ஆகும். கிட்டத்தட்ட இதை வந்து டயக்னாஸ்டிக் ஒடிசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒடிசினா ஒரு ஜேர்னி மாதிரி, அது தேவையில்லாம அது ஸ்டாப் ஆகும். நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் என்ன மரபணு நம்ம டீல் பண்றோங்கிறது.
ரெண்டாவது, எக்ஸாக்ட் மரபணு ஐடென்டிஃபை ஆனிச்சுன்னா அந்த மரபணுல என்னென்ன மாதிரி விளைவுகள் ஏற்படலாம், என்னென்ன ப்ராப்ளங்கள் இந்த குழந்தைக்கு இருக்கலாம், இவங்களோட எதிர்காலம் எப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அப்படி ஏதாச்சும் வேரியஸ் ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா அதை எப்படி எப்படிலாம் ஐடென்டிஃபை பண்ணி தடுக்கலாம் அப்படிங்கிறது ஐடென்டிஃபை ஆகும். மூணாவது, ரொம்ப முக்கியமா நான் பண்ற ரீசன் பாத்தீங்கன்னா, இப்ப இந்த காலத்துல மரபணு பேஸ்ட் ட்ரீட்மெண்ட்ஸும் வர ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட ஜெனட்டிக் தெரப்பின்னு சொல்லலாம், ஜீன் தெரப்பின்னு சொல்லலாம், ப்ரெசிஷன் பேஸ்ட் தெரப்பின்னு சொல்லலாம், அல்லது டிசீஸ் மாடிஃபைங் ட்ரீட்மெண்ட் சொல்லலாம். மரபணுவை வச்சு ட்ரீட்மெண்ட் மாறக்கூடிய டெக்னாலஜிஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுபடி பார்த்து நமக்கு இந்த மரபணுக்கு ஏதாச்சும் ஒரு ஸ்பெசிஃபிக் ட்ரீட்மெண்ட் இருந்துச்சுன்னா அதை நம்ம உடனே ஸ்டார்ட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். நம்பர் 4, பெரும்பாலான மரபணு ஹெரிடிட்ரி. ஸோ எங்கள்கிட்ட பேரண்ட்ஸ் கேட்குற கேள்வி, முதல் கேள்வி, எங்கள் ஃபேமிலியில் யாருக்குமே இந்த ப்ராப்ளம் இல்லை, அப்புறம் ஏன் நீங்கள் மரபணு டெஸ்ட் பண்ண சொல்றீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கிடையாது. ஸோ உங்களுக்கு பரம்பரையா ஒரு சில வியாதிகள் வருதுன்னா அதுக்கு பேரு பரம்பரை வியாதி, ஃபெமிலியல் ஹெரிடிட்ரி, அது ஒரு கேட்டகரி. ஆனா பெரும்பாலான சுச்சுவேஷன்ல முதல் தடவை நியூவா மியூட்டேஷன் மாற்றம் ஏற்படலாம், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யாருக்குமே இல்லாம. ஸோ அந்த சுச்சுவேஷனுக்கு பேரு டி நோவோ மியூட்டேஷன் சொல்லுவாங்க. ஸோ எல்லா பரம்பரை எல்லா ஹெரிடிட்ரி பிரச்சனைகளும் மரபணு தான். ஆனா எல்லா மரபணுவும் ஹெரிடிட்ரி ஆகாது. ஸோ அதை நீங்க கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கணும். பொதுவா இன்னொரு கேள்வி எங்கள்கிட்ட என்ன கேட்பாங்கன்னா, நாங்க க்ளோஸ் ரிலேஷன்ல மேரேஜ் இல்லை, எங்களோட ஃபர்ஸ்ட் சைல்டு நார்மலா தான் இருந்துச்சு, செகண்ட் சைல்டு நார்மலா இருந்துச்சு, இது எதுவுமே கட்டாயம் கிடையாது. க்ளோஸ் ரிலேஷன்ல மேரேஜ் நடந்துச்சுன்னா மரபணு பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு அதிகம், அவ்வளவுதானே தவிர க்ளோஸ் ரிலேஷன்ல இருந்தா மட்டும்தான் வரணும் அவசியம் இல்லை. டிஸ்டன்ட் ரிலேஷன் அல்லது ரிலேஷனே இல்லாம இருந்தா கூட மரபணு ப்ராப்ளங்கள் வரலாம். முத குழந்தையோ அடுத்த குழந்தையோ நார்மலா இருக்குங்கிறதுக்காக இந்த குழந்தைக்கு மரபணு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சில பிரெக்னன்சில மரபணு ப்ராப்ளம் ஏற்படலாம், ஒரு சில பிரெக்னன்சில ஏற்படாமலும் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்க ஒரு ஃபேக்டர்ஸா நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அடுத்த குழந்தைக்கு வர வாய்ப்பு இருக்கா இல்லையா, அப்படி இருந்தா அந்த வாய்ப்பை எப்படி தடுக்கிறது அப்படிங்கிறதுக்காகவும் மரபணு டெஸ்ட் பயன்படும். ஸோ பொதுவா நம்ம ஒரு மரபணுவை ஐடென்டிஃபை பண்ணிட்டோம்னா அடுத்த குழந்தைக்கு வர வாய்ப்பு எப்படி இருக்குங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அடுத்த குழந்தை கரு உருவானதுக்கு அப்புறம் அந்த டிஷ்யூ எடுத்து டெஸ்ட் பண்ணி அதை அனலைஸ் பண்ணி இந்த அடுத்த குழந்தை அஃபெக்ட் ஆயிருக்கா இல்லையா, குழந்தை யூட்ரஸ் மதரோட கருப்பையில இருக்கும் போதே கண்டுபிடிக்க முடியும். அப்படி அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு வந்துச்சுன்னா அதை கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமாங்கிற டெசிஷன்ஸ் பேரண்ட்ஸ் எடுப்பாங்க. அப்படி அஃபெக்ட் ஆகலைன்னா பிரெக்னன்சியை சேஃபா கண்டினியூ பண்ணலாம். இது நாலாவது. அஞ்சாவது, வேர்ல்டு வைடா மரபணு ப்ராப்ளங்களுக்கு ரெஜிஸ்ட்ரிஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ரெஜிஸ்ட்ரிஸ்னா அந்த பதிவு. ஸோ உங்களுக்கு அதை பதிவு பண்ணி வைக்கும் போது எப்பயாச்சும் ஒரு நியூ ட்ரீட்மெண்ட், நாவல் ட்ரீட்மெண்ட் வந்துச்சுன்னா அது உடனே உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் கிடைக்கும்.
ஆறாவது point, NGO support. For example Down சிண்ட்ரோம்னு வச்சுக்கோங்களேன். டவுன் சிண்ட்ரோம்க்கு நிறைய என்ஜிஓ சப்போர்ட் இருக்கு. Down Syndrome Federation of India இருக்கு. ஸோ ஒரு மரபணு ப்ராப்ளம் ஐடென்டிஃபை ஆயிடுச்சுன்னா அந்த மரபணு மூலம் அஃபெக்ட் ஆகக்கூடிய மற்ற ஃபேமிலிஸ், மற்ற என்ஜிஓஸ் மூலம் உங்களால் கனெக்ட் பண்ண முடியும். உங்களுக்கு மோர் நாலேஜ், மோர் இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஸோ இது இல்லாமல் சில அட்வான்டேஜஸ் இண்டிவிஜுவல் கேசஸ்ல இருக்கு. அது உங்க டாக்டர்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ மரபணு டெஸ்ட்டுக்கு சிம்பிள் டெஸ்ட், அதுக்கு தனியாக எந்த ப்ரொசீஜரும் தேவையில்லை, மயக்க மருந்து எதுவுமே தேவையில்லை. நார்மலாக நீங்கள் ஹீமோகுளோபினுக்காக எப்படி ஒரு 2 ml 3 ml blood எடுப்பீங்களோ அதே மாதிரி தான் டிஎன்ஏவை பொறுத்த வரைக்கும் பிளட் 3 ml எடுத்துட்டீங்கன்னா அதை ஃப்ரீசரில் கூட வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நார்மல் ரூம் ஏர்லேயே டிரான்ஸ்போர்ட் பண்ணலாம். இந்த காலத்தில் வில்லேஜில் கூட சாம்பிள் எடுத்து கொரியர் மூலம், பயாலஜிக்கல் கொரியர் மூலம் அனுப்ப முடியும். ஸோ ஒன்ஸ் அந்த லேபுக்கு போயிருச்சுன்னா அவங்க ப்ராசஸ் பண்ணுவாங்க. பொதுவாக நான் சொல்லக்கூடிய அந்த சீக்வன்சிங்னு சொல்லக்கூடிய மரபணு ரிசல்ட் 4 வாரம் ஆகும். அந்த 4 வாரத்தோட எண்டில் மரபணு ரிசல்ட் டாக்டருக்கும் வரும். Some companies will share with patient also. 3 வகையான ரிசல்ட் வரலாம். நம்பர் 1, நெகட்டிவ் அப்படின்னு வரலாம். நெகட்டிவ்னா நம்ம பண்ண மரபணு டெஸ்ட்ல அதுக்கான காரணம் ஐடென்டிஃபை ஆகல அப்படின்னு வரலாம். நம்பர் 2, VUS. அது ஒரு குழப்பமான சுச்சுவேஷன். VUSனா வேரியன்ட் ஆஃப் அன்சர்டன் சிக்னிபிகன்ஸ். அதாவது ஒரு மாற்றம் வந்திருக்கு, அந்த மாற்றம் இந்த காரணத்துக்கு உறுதியா வந்திருக்கிற வரல, அதாவது இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம், எங்களுக்கு இன்னும் மோர் எவிடன்ஸ் தேவை அப்படிங்கிற மாதிரி வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு எக்ஸ் ஜீன்ல VUSன்னு வந்துச்சுன்னா அது இருக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்கு, அது இல்லைன்னு சொல்றதுக்கும் சான்ஸ் இருக்கு. அதை வந்து நம்ம அடிஷ்னலா சில அடிஷ்னல் டெஸ்டோ இல்ல அடிஷ்னல் டைமோ அடிஷ்னல் அனலைஸோ பண்ணி அதை உறுதிப்படுத்தக்கூடிய தன்மை ஏற்படலாம். அதுக்கு பேர் VUS. மூணாவது அதுக்கு பேர் பேத்தோஜெனிக். பேத்தோஜெனிக்னு வந்துச்சுன்னா டெஃபினட். இதுதான் ஃபார் எக்ஸாம்பிள் தசை சிதைவு நோய் நான் சஸ்பெக்ட் பண்றேன், மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபி, அதுக்கான ஜீன் தெளிவா வந்துச்சுன்னா, பேத்தோஜெனிக்னு வந்துச்சுன்னா அதுதான் ப்ராப்ளம்ங்கிறது உறுதியாகும். ஸோ உறுதியாயிடுச்சுன்னா அதை பத்தி டாக்டர்ஸ் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லுவாங்க. ஸோ இண்டிவிஜுவல் டெஸ்ட் கொஞ்சம் காஸ்ட்லி தான், ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் காஸ்ட் வேரி ஆகும், டாக்டர்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் ஓவராலாக ஒரு மரபணுனா என்னென்ன ஐடியா கிடைச்சிருக்கும், மரபணு டெஸ்ட்னா என்னென்னு ஐடியா கிடைச்சிருக்கும், அது எப்படி பண்ணுறதுங்கிறதையும் ஐடியா கிடைச்சிருக்கும். இது சம்மந்தமாக உங்களுக்கு சின்ன சின்ன டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் எங்களை டேரெக்டாக அப்ரோச் பண்ணலாம். உங்கள் டாக்டர்ஸ்டையும் இன்னும் பல சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Thank you very much. நன்றி.